ranipet மாவட்டம் வாலாஜா அறிஞர் அண்ணா அரசு மகளிர் கலைக் கல்லூரியில் நாற்பத்தி ஆறு மற்றும் நாற்பத்தி ஏழாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி முதல்வர் முனைவர் ஜே ஃபா நசீம்ஜான் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோ வி செழியன் மற்றும் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி அவர்கள் கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது மாணவிகளுக்கு இளங்கலை மற்றும் முதுகலை பட்டங்களை வழங்கினர். இதில் பேசிய அமைச்சர் கோ வி செழியன், ஒரு காலத்தில் கல்வி என்பது ஒரு சாராருக்கு மட்டுமே இருந்த நிலையில் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பட்டதாரிகளை உருவாக்க விதையை விதைத்த இயக்கம் திராவிட இயக்கம் என்றார். தமிழகத்தில் சுதந்திரத்திற்கு முன்பும் பின்பும் நூற்றி அறுபத்தி ஐந்து அரசு கல்லூரிகளே இருந்த நிலையில் தற்பொழுது உள்ள அரசு நான்கு மாதத்தில் பதினைந்து புதிய அரசு கல்லூரிகளை உருவாக்கி நூற்றி எண்பது கல்லூரிகளாக உருவாக்கிய பெருமை தமிழக அரசுக்கு சேரும் என தெரிவித்தார். பெண்களுக்கு நிகராக ஆண்கள் இல்லை, ஆண்களை விட பெண்களே உயர்ந்தவர்கள் என சொல்லும் வகையில் இந்த வாலாஜா பெண்கள் கல்லூரி நிரூபிக்கிறது. புதுமை பெண் திட்டம், தமிழ் முதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு சலுகை உள்ளிட்ட திட்டங்களின் மூலம் கிராமப்புற ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இந்த அரசு செயல்பட்டு வருவதாக பெருமிதம் தெரிவித்தார்.
பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பட்டங்களை பெறுவதற்கு காத்திருக்கிறீர்கள். இங்கு உரையாற்றிய மூத்த அமைச்சர், மண்ணின் மைந்தர், சட்டப்பேரவை உறுப்பினர், மக்கள் தொண்டர் அருமை அண்ணன் ranipet அண்ணன் காந்தி அவர்கள் உரையாற்றும் போது பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி என்று தேதி கேட்டார்கள். நான் ஆயிரம் பேர் என்று சொன்ன நிலையில் ஒத்துக்கொண்டேன். இன்றைக்கு
கல்விதான் அடிப்படை அறிவு. ஒரு ஆண் படித்தால் அது அவனோடு முடிகிறது. ஆனால் ஒரு பெண் படித்தால் தானும் படித்து குடும்பத்தையும் உருவாக்கி, குழந்தையையும் உருவாக்கி, நாட்டையும் உருவாக்கி, அந்த நாட்டை முன்னேற்ற பாதைக்கு எடுத்துச் செல்வது ஆண் கல்வியை விட பெண் கல்விதான் என பேசினார். இந்நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், மாவட்ட வருவாய் அலுவலர் தனலிங்கம், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, வாலாஜா ஒன்றிய குழு தலைவர் சேஷா வெங்கட், வாலாஜா நகரமன்ற தலைவர் ஹரிணி தில்லை, கல்லூரி முதல்வர் முனைவர் நசீம் ஜான் உட்பட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர்.